மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் அன்னைக்கு கிரகணம் முடிந்த பிறகு வீட்டை முதல்ல துடைக்கணுமா, நம்ம போய் முதல்ல குளிக்கணுமா அப்படிங்கிறத பற்றியும், எந்த உணவை அன்று கட்டாயமாக சமைக்கவே கூடாது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. சூரியன், சந்திரன், பூமி இது எல்லாமே மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும் பொழுதுதான் கிரகணம் ஏற்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் கடந்து செல்லும் பொழுது சூரிய கிரகணம் ஏற்படுது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த நிகழ்வின் போது சூரியனுடைய ஒளியை சந்திரன் தற்காலிகமாக தடுக்கிறது அப்படிங்கிறது தான் இதனுடைய உட்பொருள். இந்த சூரிய கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை அன்னைக்கு நிகழ இருக்கு. சூரிய கிரகணத்திற்கான நேரம் என்னன்னு பார்த்தோன்னா இந்திய நேரப்படி பார்த்தோன்னா பகல் இரண்டு இருபது மணிக்கு துவங்கி மாலை நாலு பதினேழு மணிக்கு உச்சமடைந்து மாலை ஆறு பதினைந்து மணிக்கு நிறைவடைய உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் காணவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பார்த்தோன்னா இந்த கிரகணத்தின் தாக்கம் இந்தியாவில் இருக்காது அப்படின்னாலும் அன்று பங்குனி மாத அமாவாசை அப்படிங்கிறதுனாலும் கண்டிப்பாக ஒரு உணவை சமைக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சமைக்கவே கூடாத ஒரு உணவு என்ன அப்படின்னு பார்த்தோம், அதிகமான காரம் அல்லது மசாலா ஐட்டம்ஸ் கலந்த உணவுகளை அன்று சமைக்கவே கூடாது. அன்று அமாவாசை அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அசைவம் சமைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும், அசைவம் சாப்பிடுவதையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த உணவை கட்டாயமாக அன்று சமைக்கவே கூடாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த கிரகணம் முடிந்த பிறகு முதல்ல குளிச்சுட்டு வந்து வீட்டை துடைக்கணுமா அல்லது வீட்டை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம குளிக்கணுமா, பூஜை அறையை சுத்தம் பண்ணணுமா, எதை ஃபஸ்ட்டு பண்ணணும் அப்படிங்கிறத குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. முதல்ல பார்த்தோன்னா சூரிய கிரகணம் முடிந்த பிறகு வீட்டை நல்லா கல் உப்பு கொண்டு நம்ம தொடச்சி எடுத்துடணும். துடைக்கிற தண்ணியில் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி கல் உப்பு போட்டு அந்த தண்ணீரை வைத்து வீட்டை நல்லா சுத்தம் பண்ணிடணும். அதுக்கு பிறகு போய் நம்ம குளிச்சுட்டு வந்துடணும். குளிச்சுட்டு வந்த பிறகு கையோட பூஜை அறையில் போய் பூஜைக்கு பயன்படும் விளக்கு, தட்டு, சாம்பிராணி போடும் அந்த தூபக்கால், சூடம் ஏற்றும் அந்த சூடம் வைக்கிற அந்த தட்டு, இது எல்லாத்தையுமே போய் நல்லா சுத்தம் பண்ணணும். அதாவது தண்ணீர் விட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதற்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வைத்து நம்ம தயார் பண்ணிக்கணும்.
பூஜை அறையில் இருக்க ஃபோட்டோவெல்லாம் துடைக்கணுமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. ஃபோட்டோவெல்லாம் துடைக்க வேண்டாம். பூஜைக்கு பயன்படும் பாத்திரங்களை மட்டும் நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்காரமாக அதை வைத்த பிறகு அதற்கு பிறகு நம்ம அன்றாட வேலையை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். பூஜை செய்துவிட்டு அன்றாட வேலையை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி கிரகண காலம் முடிந்த பிறகு முதல்ல வீட்டை துடைச்சிட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம குளிச்சுட்டு வந்து பூஜை அறையை செய்து தேவையான வேலைகளை செய்துவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அன்றாட வேலையை செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.